ரெட் அலர்ட், கொட்டி தீர்க்கும் மழை. எங்க பகுதியில் மழை எப்படி இருக்கிறது, புயல் இப்போ கடல்ல எவ்வளவு தொலைவில் இருக்கிறது, கரையை கடக்குதா இல்லையா, அப்படி கரையை கடக்குதுன்னா இப்போ எந்த இடத்துல கடந்து கொண்டு இருக்கிறது, கரையை கடக்கின்ற போது புயலின் வேகம் எவ்வளவு இருக்கும், காற்று வேகம் எவ்வளவு இருக்கும், மழை எவ்வளவு இருக்கும், இந்த புயலினால தமிழகத்தின் எந்தெந்த பகுதியெல்லாம் மழை வரப்போகுது அப்படின்னு ஒட்டுமொத்த விவரத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோங்க. முதல்ல எங்க பகுதியில் எப்படி இருக்குது அப்படின்றத நான் சொல்லிடுறேன். எங்க பகுதியில லைவ்லயே நான் உங்களுக்கு காட்டியிருந்தேன், நீங்களும் பார்த்திருக்கலாம். பார்க்காதவங்களுக்காக நான் சொல்றேன். நாலு மணியிலிருந்து விடியற்காலை நாலு மணியிலிருந்து மழையானது ஆரம்பித்து விட்டது. ஐந்து மணிக்கு மழை கடுமையாக இருந்தது. இப்போது காற்றும் மழையும் கடுமையாக இருக்கிறது. கொஞ்ச நேரத்துக்கு முன்பெல்லாம் மழையானது விட்டு விட்டு பெய்து கொண்டிருந்தது. ஆனா இப்போ ஒரு மணி நேரமாக தொடர்ச்சியாக மழை பொழிவு இருக்கிறது. அந்த மழை பொழிவு கூட ஹெவியா இருந்து சொல்லுவாங்க இல்லையா, கனமழை என்று சொல்றாங்களே, அந்த அளவுக்கு கனமழையா இருக்குது. காற்றும் ஐம்பதுல இருந்து அறுபது கிலோமீட்டர் வேகத்துல வீசுகிறது. பொத்தாம் பொதுவாக வீடு அதிர்கின்ற அளவுக்கு காற்று வீசுகிறது. தகரமெல்லாம் பறக்குது, அந்த அளவுக்கு தான் இருக்கிறது. சுற்று வட்டாரமே தண்ணீர் தேங்கி இருக்கக்கூடிய நிலை இருக்கிறது. எங்க பகுதியில அதிகபட்சமாக மழை நீர் தேங்காது. இருந்தாலும் தொடர் மழை காரணமாகவும் கனமழை காரணமாகவும் எங்க பகுதியில் இப்போது தண்ணீர் தேங்கி இருக்கிறது. எங்க பக்கம் இப்படி இருக்குன்னா, சென்னையில விடியற் காலையில வந்து சாரல் மழை பொழிந்ததாக ஊடகங்கள் சொல்றாங்க. ஆனா இப்போது சென்னையிலும் கனமழை பெய்ய ஆரம்பித்து விட்டது. இந்த புயலை பொறுத்த வரைக்கும் விடியற் காலையில சென்னைக்கும் புயல் இருக்கின்ற இடத்துக்கும் எத்தனை கிலோமீட்டர் இருந்ததுன்னா நூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் சொன்னாங்க. இப்போ நூத்தி எழுபது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டு இருக்கிறது. இந்த புயலை பொறுத்த வரைக்கும் இன்று மாலை மூன்று மணியிலிருந்து நாளை காலை ஆறு மணி வரைக்கும் இந்த புயலானது கரையை கடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா புயலை பொறுத்த வரைக்கும் மிக பெரிதாக இருக்கிறது. கிட்டத்தட்ட நூத்தி இருபது நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துல சுழன்று கொண்டு இருக்கிறது. ஆனா கரையை கடக்கின்ற போது மட்டும் எதிர்காற்று திசை அதிகமாக இருப்பதனால புயலை தரையை நோக்கி தள்ளுகின்ற வேகமானது குறைவா இருக்கிறது. காலையில ஏழு கிலோமீட்டர் வேகத்துல கரையை நோக்கி புயல் வருது அப்படின்னாங்க. ஆனா இப்போ மூன்று கிலோமீட்டர்ல இருந்து ஐந்து கிலோமீட்டர் வேகத்துல தான் அந்த புயலானது தரையை நோக்கி வருகிறது. ஆனாலும் மழை நீரை தாங்கிய மேகங்கள் சாறை சாறையாக வருகின்ற காரணத்தினால மழை பொழிவானது அதிகப்படியாக இருக்கிறது. இந்த புயலை பொறுத்த வரைக்கும் மகாபலிபுரத்துக்கும் மரக்காணத்துக்கும் இடையில கரையை கடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே கொஞ்சம் திசை மாறினாலும் கூட மரக்காணம் தப்பாது. இப்போது எங்கடா புயலை கடக்கின்ற திசை என்று அறுதிட்டு சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, கேளம்பாக்கத்துக்கு மேக்சிமம் கோவளம் சொல்லுவாங்க இல்லையா, கோவளத்துக்கு அருகாமையில இந்த புயலானது கரையை கடக்கலாம். இப்போது புயலானது கரையை கடக்குதா இல்லையா, ஆனா அதிகமான மழை பெய்யுதுன்னு சொல்றியே அப்படின்னு கேட்கின்ற போது புயலினுடைய முன்பகுதியானது தரையை தொட்டுடுச்சு. அதனால தான் மேகங்கள் சார சேரியா வருது. புயலின் காரணமாகத்தான் இப்போ மழையும் பெய்து கொண்டு இருக்கிறது. புயலானது தொடக்கத்துல இப்ப இருக்கிறது, கரையை கடந்து கொண்டு இருக்கிறது. இந்த புயலுடைய வேகம் குறைவாக கரையை வந்து சேர்க்கின்ற காரணத்தினால கிட்டத்தட்ட பனிரெண்டு மணி நேரத்துக்கு சென்னை, சென்னை சுற்று வட்டார பகுதிகள், காஞ்சிபுரம், திருவள்ளூர் பகுதியில அதிகப்படியான மழை இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. விழுப்புரம் வரைக்கும் மழை அதிகமாக இருக்கும். பாண்டிச்சேரியில அவ்வளவாக மழை இருக்காது, ஆனா காற்று இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நாளை காலையிலிருந்து இந்த புயலானது கரையை கடந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நகர்ந்து கொங்கு பகுதி சென்று கேரளாவுக்கு நாலு அல்லது ஐந்து தேதிகள்ல, டிசம்பர் நாலு அல்லது ஐந்து தேதிகள்ல கேரளா வரைக்கும் செல்லுமா. இந்த மேகம் அடர்த்தியாக இருப்பதனாலும் தண்ணீரை தேக்கி வைத்துக் கொண்டு இருக்கின்ற காரணத்தினாலும் இந்த புயல் மேகமானது எங்கெல்லாம் பயணப்படுகிறதோ அந்த பகுதியில் அத்தனையும் வந்து பாத்தீங்கன்னா மழையை கொட்டிக்கிட்டு தான் போகுமா. இப்படி கரையை கடந்த பிறகும் மழை பொழிவு இருக்கும் அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் சொல்றாங்கன்னா, கரையை கடக்கின்ற போது சென்னை, சென்னை சுற்று வட்டார பகுதிகளில் குறிப்பா கோவளம், மகாபலிபுரம், அரக்கோணம், கூவத்தூர் இது போன்ற இடங்கள்லாம் வந்து மழை எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. ஏற்கனவே இந்த கோவளத்துல இருந்து மகாபலிபுரம் வரைக்கும் ஈசிஆர் கடற்கரை சாலையில தற்காலிகமாக போக்குவரத்து வந்து தமிழக அரசாங்கமானது நிறுத்தி வைத்திருக்கிறது. அதோட கடற்கரைக்கு யாரும் வரக்கூடாது என்ற விஷயமும் சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பா செங்கல்பட்டு மாவட்டத்துல தான் இந்த புயல் கரையை கடக்கின்ற காரணத்தினால செங்கல்பட்டு மாவட்டத்துல இருக்கிறவங்க அத்தியாவசிய தேவை தவிர, குறிப்பா மருத்துவ தேவை தவிர வேற எதற்காகவும் வெளியே வர வேண்டாம் அப்படின்னு அந்த மாவட்ட கலெக்டர் வந்து பாத்தீங்கன்னா அறிவுறுத்திருக்கின்றார். அந்த அளவுக்கு தான் உண்மையாகவே காற்றும் மழையும் அதிகமாக இருக்கிறது செங்கல்பட்டு மாவட்டத்துல, குறையே சொல்ல முடியாது. புயலானது கரையை நெருங்க நெருங்க காற்றின் வேகமானது அதிகரிக்கிறது. காற்றினுடைய உச்சபட்ச வேகம் புயல் கரையை கடக்கின்ற போது எவ்வளவு இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா தொண்ணூறு கிலோமீட்டர் அளவுக்கு வேகம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பது அல்லது அறுபது கிலோமீட்டர் வேகத்துல காற்றானது வீசிக்கொண்டு இருக்கிறது. மழையும் அதற்கு இணையாகவே பொய்து கொண்டு இருக்கிறது. மொத்தத்துல பொது போக்குவரத்தே வந்து சென்னை மற்றும் சென்னை சுற்றுவட்டார பகுதியில முடங்கி போய் கிடக்கிறது. அத்தியாவசிய தேவைகளுக்கு கூட மக்கள் வெளியே வராத நிலையை தான் நம்மளால பார்க்க முடிகிறது. இந்த மழை காரணமாக இயல்பு வாழ்க்கையானது மொத்தமாக முடங்கி போய் இருக்குது அப்படின்றதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஏற்கனவே ஐந்து அல்லது ஆறு நாட்கள் தொடர்ச்சியாக குளிர்காற்றும் கடல் சீற்றமும் இருந்ததுனால மீனவர்களும் மீன் பிடிக்க செல்லவில்லை. இப்போது மழை பொழிவு குறிப்பா கடலோர மாவட்டங்கள்ல எல்லா இடங்களிலும் மழை இருக்கும் அப்படின்னு சொல்லி இருக்கின்ற காரணத்தினால மீனவர்கள் ஏழு எட்டு நாளாக கடலுக்கு செல்லல, மீன் பிடிக்க செல்லல. அதனால எங்களுக்கு அரசாங்கமானது நிவாரணம் வழங்கணும் அப்படின்னு அவங்க கேட்டுக்கொண்டு இருக்கின்ற பொழுது, இன்னொரு பக்கம் இந்த திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல பயிரிட்டிருக்கக்கூடிய விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மழை பொழிவு காரணமாக பயிர்கள்ல தண்ணீர் தேங்கி பயிரும் நாசமாகி இருக்கின்ற காரணத்தால அரசாங்கமானது எங்களுக்கு ஏதாவது இழப்பீடு தரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இந்த புயலினால் பாதிப்படையக்கூடிய தண்ணீர் தேங்கக்கூடிய இடங்கள்லாம் இனங்கண்டு அங்க இருக்கக்கூடிய மக்களை வெளியேற்றி அவங்கள முகாமில் தங்க வைத்திருக்கின்றார்கள். உணவு சமைப்பதற்கான ஏற்பாடும் செய்யப்பட்டு இருக்கிறது. ஆனா பொதுவா புயல் என்று சொல்லுகின்ற போது மூன்று அல்லது நான்கு மணி நேரத்துக்குள்ளாக புயலானது வீசி தீர்ந்து விடும். ஆனா இந்த புயலினுடைய கரையை கடக்கின்ற வேகமானது ரொம்பவே குறைவாக இருப்பதனால பனிரெண்டு மணி நேரத்துக்கு மேலாக புயல் வீசும், மழை வரும் அப்படின்னு சொல்றதுனால இந்த புயல் இதுவரைக்கும் பார்க்காத ஒன்றாக இருக்கிறது. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், கடல்ல இருந்து தரையை நோக்கி புயல் நகர்கின்ற போது தரைப்பகுதியில காற்று இருக்காது. அப்படி தரைப்பகுதியில காற்று இருக்கக்கூடாது என்றால் என்ன நடந்திருக்கணும்னு கேட்டீங்கன்னா, வெயில் காய்ந்திருக்கணும். வெயில் காய்ந்திருந்தா தரைப்பகுதியில் இருக்கக்கூடிய காற்றானது ஆவியாகிவிடும், தரைப்பகுதி காலியா இருக்கும். அப்போ கடல்ல இருக்கக்கூடிய காற்றானது வேகமாக தரைப்பகுதியை நோக்கி வந்து காற்று இல்லாத பகுதியை நிறைவு செய்துவிடும். அதனால புயலானது இரண்டு அல்லது மூன்று மணி நேரத்துக்குள்ளாக மழையும் காற்றும் பெய்து ஓய்ந்து விடும். ஆனா இந்த புயலை பொறுத்த வரைக்கும் அப்படி வேகமாக புயல் வீசியோ இல்ல மழை கொட்டி தீர்த்தோ முடிவுக்கு வந்து விடாது. அதாவது சென்னையை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் தேதி வரைக்கும், டிசம்பர் ரெண்டாம் தேதி வரைக்கும் மழை இருப்பதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு காரணம் தீவிர புயல், இரண்டாவது நகர்வு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே மெதுவாக நகர்ந்து செல்லுகிறது. அதனாலதான் இந்த புயல் காரணமாக சென்னை சென்னை சுற்றுவட்டார பகுதியில தொடர்ந்து மூன்று நாளைக்கு மழையும் காற்றும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி மூன்று நாளைக்கு மழையும் காற்றும் இருந்தா அத்தியாவசிய பொருட்களை என்ன பண்றது அப்படின்றது எல்லாமே கேள்விக்குறியாகிறது. அது மட்டுமல்ல, இப்போது பெய்த மழைக்கே வந்து பல இடங்கள்ல தண்ணீர் தேங்கி தத்தளிக்கிறது. இன்னும் நாளை காலை வரைக்கும் கனமழை இருக்கும் என்று வானிலை ஆய்வு மையமானது சொல்லியிருக்கின்ற காரணத்தினால தொடர்ச்சியாக மழை பெய்தால் எந்த அளவுக்கு தண்ணீர் தேங்கும் என்பதும், அதனால இயல்பு வாழ்க்கை எந்த அளவுக்கு பாதிப்பு அடையும் என்பதும் யாரும் அறிந்து கொள்ளாத ஒரு நிகழ்வாகத்தான் இருக்கிறது. ஸோ உண்மையாகவே இதுதான் ரெட் அலர்ட் என்று நாம நினைக்கிறோம். கடல்ல புயல் உருவாயிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார காலமா சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போதெல்லாம் வந்து புயல் எப்படி இருக்க போகுது, மழை பெய்ய போதா இல்லை என்பதை பற்றியெல்லாம் நம்ம சிந்திக்கவே இல்லை. என்னவோ தனியார் வானிலை ஆய்வு மையம் அதோடு போச்சுன்னா சுயாதீனமான வானிலை அறிக்கை சொல்றவங்க என்னையா பிரைவேட்டா யாரோ என்னன்னோ சொல்லிட்டு கிடக்குறாங்க, அதெல்லாம் வச்சுக்கிட்டு செய்தி நிறுவனங்கள் வந்து பிரேக்கிங் நியூஸ் போட்டுட்டு கிடக்கிறது எப்பதான் உண்மையாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாம் நினைச்சிருந்தோம். ஆனா புயலின் வேகம் கரையை நோக்கி வருவது குறைவாக இருந்த காரணத்தினாலதான் அந்த புயலானது ஒரு வார காலம் நமக்கு டிமிக்கு காட்டி நல்லா ஓய்வு நாள்ல வந்து பாத்தீங்கன்னா புயலானது கரையை நோக்கி வருது. நேற்று இரவு வரைக்கும் எங்க பகுதியில மின்சாரம் தரப்பட்டது. ஆனா காலையில காற்றும் மழையும் அதிகமா இருந்தனால மின்சாரமும் நிறுத்தப்பட்டு இருக்கிறது. ஸோ ஆக மொத்தத்துல நம்மளால வீடியோ எடுக்க முடியுமா, எடுத்தா எடிட் பண்ண முடியுமா, எடிட் பண்ணா அப்லோடு பண்ண முடியுமா அப்படின்லாம் டவுட்டா இருக்குது. சரி, இருந்தாலும் முடிந்த அளவுக்கு புயல் கரையை கடக்கின்ற போது நேரலை உங்ககிட்ட வந்து நான் புயல் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது, எவ்வளவு வேகத்துல வீசுது அப்படின்றத நான் சொல்றேன். பொதுவா புயல் கடக்கின்ற போது தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்துல காற்று வீசும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இது கடந்த காலத்துல வீசின காற்றின் வேகத்தை விட குறைவாக இருந்தாலும் மழை புயல் வீசுகின்ற போது மழை கடுமையாக இருக்காது கடந்த காலங்கள்ல. ஆனா இப்போ காற்றை விட மழைதான் கடுமையாக இருக்கும் என்று சொல்லியிருப்பதனால பாதிப்புகள் அதிகமாக தான் இருக்கும் என்பதுல மாற்று கருத்து கிடையாது. மொத்தத்துல இப்போ எங்கெல்லாம் மழை பொழிவு இருக்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது திருவண்ணாமலை மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம், திண்டிவனம், விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சிலாம் மழை பற்றி எந்த ஊடகமும் சொல்ல. பாண்டிச்சேரியில காற்று இருக்கும், மழை இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா கரையை கடந்து விட்ட பிறகு இது அப்படியே மேற்கு நோக்கி நகரும். அப்படின்னு மேற்கு நோக்கி நகர்கின்ற போது அந்த புயலினுடைய வடிவம் என்பது அப்படி வி ஷேப்ல இப்படி விரிந்துகிட்டே போறதுனால காவிரி டெல்டா பகுதியிலும் வந்து இந்த புயலானது மழையை தந்துகிட்டு போவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்த புயல் காரணமாக தமிழகம் முழுவதும் மழை பொழிவுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே இயல்பை விட மழையானது சென்னை சென்னை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள்ல கூடுதலாக மழை பொழிவு இருந்திருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போது சென்னை சென்னை சுற்று வட்டார இருக்கக்கூடிய ஏரிகள்ல எவ்வளவு தண்ணி இருக்குன்னு தெரியல. இரவிலிருந்து மழை வர இருக்கிறது, இன்னும் தொடர்ச்சியாக மழை இருக்கும் என்று சொல்றாங்க. அதனால அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு இடத்தையும் தொடர்ச்சியாக ஆட்களை நியமித்து கண்காணித்து கொண்டு வராங்க. அதனால ஏரிலாம் வந்து திடீர்னு திறந்துட மாட்டோம், நிறைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயப்படாதீங்க, பாதுகாப்பா வீட்டுல இருங்க அப்படின்னு மட்டும் அரசாங்கமானது அறிவுறுத்தி இருக்கிறது. ஸோ பல இடங்கள்ல மக்கள் போக்குவரத்தை தடுப்பதற்காக கூட பேரிகார்டானது வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. பல இடங்கள்ல காவல்துறை குவிக்கப்பட்டிருக்கிறாங்க, கடற்கரை போன்ற இடங்கள்லாம் வந்து. ஸோ ஆபத்தான இடங்கள் என்று சொல்லப்படுகின்ற மின் கம்பங்கள், மரங்கள், கடற்கரை ஓரங்கள், இந்த இடங்கள்லாம் போய் செல்ஃபி எடுப்பது, இல்லை ரீல்ஸ் எடுப்பது, இல்லை மழையை நாம வந்து பதிவு செய்து உங்களுக்கு காட்டுறோம் என்று வீர தீர செயல்கள் செய்வதெல்லாம் தவிர்த்து விடுங்க. அதே மாதிரி பழமையாக இருக்கக்கூடிய வீடுகள், சுவர்கள் அருகாமையில செல்லாதீங்க அப்படின்னு பல்வேறுபட்ட அறிவுறுத்தல்களை வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கம் சொல்லியிருக்கிறது. கடைகளில் போய் உணவுப் பொருள் கிடைக்குமோ கிடைக்காதோ என்று முன்னடிக்க வேண்டாம். பால், பால் பொருட்கள், பிரெட்டு, அதுக்கப்புறம் எரிபொருளுக்கு தேவையானவற்றை இவற்றை மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க.
மற்றபடி கடைக்கு போற, ஐயோ மழை எத்தனை நாள் நீடிக்கும்னு தெரியலையே, புயலானது அவ்வளோ சீக்கிரம் முடிவடையாதுன்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பதட்டம் அடைந்து எல்லோரும் மழை தருணத்துல வெளியே போகாதீங்க அப்படின்னு அரசாங்கமானது உத்தரவிட்டு இருக்கிறது. ஸோ நிறைய ஹெல்ப் லைன்களும் விட்டுருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏதாவது ஆபத்து என்றாலோ இல்லை தண்ணி தேங்கியிருந்தாலோ அந்த வாட்ஸ்அப் நம்பர்களில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடர்பு கொண்டு உதவிக்கு அழைத்தீர்கள் என்றால் உங்களை மீட்பதற்கு ஆட்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. செங்கல்பட்டு, சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களுக்கு தனித்தனியாக உதவி எண்களும் வாட்ஸ்அப் எண்களும் கொடுக்கப்பட்டிருக்குது. தொலைக்காட்சியில கீழே போகுது, அதை பார்த்து குறித்து வச்சுக்கோங்க. இந்த புயலினால எப்போது வேண்டுமானாலும் எந்த தருணத்துல வேண்டுமானாலும் அவசியப்படலாம் என்று சொல்லிட்டு பாதுகாப்பா இருங்க. அடுத்தது வந்து அரசியல் நிகழ்வுகளை பற்றி பேசலாம். அதோட புயல் கடந்து விட்ட பிறகோ இல்ல புயல் வீசுகின்ற பொழுதோ உங்ககிட்ட மீண்டும் வந்து சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.